வணக்கம், நான் உங்கள் விக்கி ப்ரோஸ். நமக்கு என்கிணை ஞானத்தையும் வேத ஜோதிட ஞானத்தையும் ஆன்மீக ஞானத்தையும் வழங்கிய அனைத்து குருமார்களுக்கும் நன்றி என்ற தேவையில் இது ஒரு ஜோதிட விளக்க வீடியோ. விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நமது இந்த விக்கி ப்ரோஸின் நிகழ்ச்சியுடைய ஜோதிட விளக்க வீடியோவை உங்களுக்காக வழங்குவது டாக்டர் லெத்தி ஃபுட் க்ரீம் மற்றும் doctor Lethi cleansing gel for acne. Vicky Broz astrology YouTube சேனலை டிக்டாக், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணியிருக்கக்கூடிய அனைத்து தோழ தோழிகளுக்கும் நமது நன்றிகள். ஒரு கேள்வி அண்ணன், why the job get delay? அந்த வேலை கிடைக்கிறதுல ஏன் டிலே? I don't have ஜென்ம சனி ஓ அஷ்டம சனி அஷ்டம சனி. What is the reason delay in confirming the job in overseas? Okay, இதை பாருங்கள், வந்துட்டீங்க பாயிண்ட்டுக்கு. Which one make like this? Okay, எது இந்த மாதிரி இருக்கும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். ஓகே அண்ணன், எனக்கு வந்து ஜென்ம சனி அஷ்டம சனி இல்லை, ஆனால் எனக்கு ஏன் வேலை கன்ஃபர்மேஷன் டிலே ஆகுது? இயல்பாகவே அடிக்கடி சொல்லுவேன், நல்ல யோகா அமைப்புகளில் உங்களோட நல்ல அமைப்புகளில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து உங்களை வெளியில் எடுத்துகிட்டு வர்ற சில சம்பவம் நடக்கும். நான் ப்ரீவியஸ்லங்க டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து அருமையான எனக்கு வந்து சனி யோகர், என்னோட ஜாதகத்தில் சனி யோகர், புதன் யோகர். எனக்கு குரு புக்தி முடிஞ்ச உடனே குரு புக்தி முடிஞ்ச உடனே எனக்கு வேலை போயிடுச்சு. குரு தசையில் சுய புக்தி முடிஞ்ச உடனே இருக்கிற வேலை போயாச்சு. ஓகேங்களா? இருக்கிற வேலை போனோடனே சனி புக்தி முழுக்க நான் வேலை தேட ஆரம்பிக்கிறேன். வேலை தேடி வேலை தேடி நான் இப்போ இருக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் அது இது ஆயில் கீழே அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்குள்ளே வந்துடுறேன். வந்த பிறகு இந்த இடத்துல வந்து எனக்கு சில விஷயங்கள் அப்படின்ற மாதிரியான சில அப்ரிசியேஷன், நம்மளுடைய எஃபர்ட்டுக்கு சில விஷயங்கள் இருக்கும்ல, அதுக்கு சரியான நீங்கள் எங்கேயுமே சாதிக்கணும்னா உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கணும், பிளாட்ஃபார்ம் இருக்கணும். பிளாட்ஃபார்ம் கிடைக்கணும்ல, நல்ல முதலாளி கிடைக்கணும்ல, நீங்கள் உங்களோட உங்களோட இதை காட்டுறதுக்கு அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் எனக்கு சனி சனி புக்தி, குரு தசை சனி புக்தி பிற்பகுதியிலையும் புதன் தசையில அட்டகாசம், புதன் தசை குரு குரு தசை புதன் புக்தியிலையும் குரு தசை சுக்கிர புக்தியிலையும் செட்டில் ஆகிற அளவுக்கு குரு தசையில சனி புக்தி பண்ணுச்சு. ஓகே, வெளிநாடுன்னு வேற சொல்லிட்டீங்க. எட்டு பன்னெண்டு நான் எடுத்தோடனே கேள்வி படிக்கும்போது அதான் நினைச்சேன், கண்டிப்பா மாற்றத்துக்கான அமைப்பு இருக்கும். எட்டு பன்னெண்டு சுபத்துவம் அப்படின்னா உங்களுடைய தசாநாதன் புக்திநாதனை எடுத்துங்க. உங்களுக்கு வேலை கொடுக்க போற பிளானெட் முதலில் ஆறாம் அதிபதி, அதுக்கு அடுத்தமாக ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் பத்தாம் அதிபதினு எடுத்துங்க. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள், இந்த கிரகங்கள் தான் உங்களுக்கு வேலை கொடுக்க போகுது. இது எந்த அமைப்புல உங்களுடைய தசையில புக்தியில அந்தரத்துல வருது அப்படின்றத உங்களுடைய ஜாதகத்துல செக் பண்ணி பாருங்க. அப்படியே ஒரு வாரம் ரெண்டு வாரம் வித்தியாசத்துல இப்படிதாங்க வேலை எப்படி கிடைக்குது அப்படின்ற விஷயத்த இப்படிதான் செக் பண்ணி சொல்றேன். உங்களுக்கு வேலையை கொடுக்கக்கூடிய பாவகம் ஆறாம் பாவகம், தொழிலை கொடுக்கக்கூடிய பாவகம் பத்தாம் பாவகம், வருமானத்தை கொடுக்கக்கூடிய பாவகம் ரெண்டாம் பாவகம். இந்த அமைப்புகளோடு கனெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே முன்ன பின்ன ஒரு வாரம் ரெண்டு வாரம் அமைப்புகள்ல ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கோச்சார ஜென்ம சனி அஷ்டம சனி உங்களுக்கும் சரி, உங்களுடைய சரௌண்டிங்ல க்ளோஸான ரிலேஷன்ல இருக்கக்கூடிய அம்மா அப்பா இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், இந்த அமைப்புகள் இருக்கிறவங்க குழந்தைகளுக்கு இல்லாத நிலையில வரும். ஓகேங்களா? இல்லைங்க அம்மாவுக்கு இருக்குங்க, மனைவிக்கு இருக்குங்க, குழந்தைக்கு இருக்குங்க. ஏன் அஷ்டம சனி கோச்சார அமைப்புகள்ல அஷ்டம சனி ஜென்ம சனி வீட்டில் ஒருத்தருக்கு நடந்தால் ஏங்க வேலை பிரச்சனை வருது? எனக்கு ஒண்ணுமே இல்லையே. ஏன்னா நீங்கள் சம்பாரித்து கொண்டு உங்கள் குழந்தைக்கோ மனைவிக்கோ அம்மா அப்பாக்கோ செலவு பண்ண போகிறீங்க. உங்களுடைய வருமானத்தை குறைச்சாதான் அம்மாவோ அப்பாவோ மனைவியோ சங்கடத்தில் வர போகிறாங்க. அப்போது எந்த வீட்டில் ஒருத்தர் அஷ்டம சனி ஜென்ம சனி இருந்தால் வீட்டிலுடைய சுபகாரியம் இது இருக்காதுன்னு, சுபகாரியம் நடக்காது, தள்ளி போகும், டிலே ஆகும், பிரச்சனை ஆகும், ஒரு விஷயத்தை இமீடியட்டாக பண்ண முடியாது. இந்த அமைப்புகள்லாம் சில தன்மை இருக்கும். அப்போது இதுதான் காரணமே ஒழிய எட்டு பன்னெண்டு சு ஓவர்சின்னு சொல்கிறீங்கன்னா எட்டு பன்னெண்டு சுபத்துவம் இல்லை எட்டு பன்னெண்டோடு இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்புகளில் சில தன்மைகள் அப்படின்ற மாதிரி வந்துடும். ஸோ அதுதான் உங்களை வெளியில் கொண்டு போகும். இந்த அமைப்புகளில் வீட்டில் எதுவும் இல்லைங்க, கிளியராக இருக்குது அப்படின்னாக்கா அப்படியே ஆறாம் அதிபதி தசாபுக்தி அந்தரத்தில் உங்களுக்கு வேலை கிடைச்சிடும் பிரதர். சரிங்களா? நான் உங்கள் விக்கி ப்ரோஸ். நல்லது நடக்கும், எல்லோரும் நல்லா இருப்போம். வணக்கம்.